Siragadika Aasi serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சாமியார் வந்து சொல்கிறாங்க, இது வந்து நம்ம பேய் ஓட்டினா மட்டும்தான் இவங்களால இருக்க முடியும், பேய் ஓட்டா காட்டி இவங்களோட உயிர் இவங்க கிட்ட இருக்காது நல்லா சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே மனோஜ் வந்து அம்மாம்மா இல்லைம்மா ரோகிணி வந்து அடிப்பாங்களா? ஆமாண்டா, அடித்தா மட்டும்தான் இந்த பேயெல்லாம் போகும். இப்போ என்னம்மா பண்ணுறது, இதுக்கு நான் என்ன பண்ணணுமோ அதை நாங்கள் பண்ணிட்டுருங்க, பணம் மட்டும் நீங்கள் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு சாமியார் வந்து சொல்கிறாங்க. சரி எவ்வளோ பணம் கொடுக்கணும் நாங்கள் கொடுத்துட்றோங்கன்னு சொல்லிட்டு சாமியார் கிட்ட சொன்னதும் உடனே ஆண்டி எனக்கு எதுவும் இல்லை ஆண்டி, நான் நல்லா தான் இருக்கேன். ரோகிணி இப்படியெல்லாம் நீ பேசாத, நீ வந்து நல்லா இல்லை, அது எங்களுக்கே நல்லா தெரியுது, நீ ஏன் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, அமைதியா இரு. இங்க பாரு ரோகிணி, உன்னுடைய அப்பா தான் உன்னை பிடிச்சிருக்காங்க போல, அதனால தான் நீ இப்படியெல்லாம் நடந்துக்கிற, முதல்ல இதுக்கான வைத்தியம் என்னமோ அதை நம்ம பண்ணியாக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட இளிச்ச வைங்க கிடைச்சிருக்காங்க, இவங்களை வச்சு எவ்வளோ பணம் அடிக்கணுமோ அவ்வளோ பணம் நம்ம அடிச்சிடணும்னு சொல்லிட்டு அந்த சாமியார் ஒரு பக்கம் பிளான் போடுறாங்க. சாட்டியை எடுக்கணும், அடிக்கணும் அடிக்கணும் நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ரோகிணி ஐயோ சாட்டை இல்லையா, வேண்டவே வேண்டாம்னு சொல்லிட்டு பதட்டமாகறாங்க. இல்லை இல்லை அது வலிக்காது, அடி அடிக்கிறது எல்லாமே பேய்க்கு தான் வலிக்குன்றாங்க. இந்த மீனாவால எப்படிப்பட்ட பிரச்சனை பாரு, கனவுல வந்து இப்படி எல்லாம் தொந்தரவு பண்றாளேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயங்கர டென்ஷன்ல வந்து இருக்காங்க. உடனே அங்க மனோஜ் வராங்க. மனோஜ் வந்து எங்களுக்கு தெரியாம சாட்டையில எப்படி அடி விழணுமோ அந்த மாதிரி அடிச்சிடுங்க, எங்களுக்கு ரோகிணி அடி வாங்குறத பார்த்தா மனசுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயங்கரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து மனோஜ் நீ வந்து என்னை காப்பாத்துறதான்னு சொல்லி பயங்கர கோவத்துல இருக்காங்க ரோகிணி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.